மீனா மாதிரி ஒரு முட்டாள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. சரி, கட்டுன புருஷன் வீட்டுல சொன்னாதான் பிரச்சனை வரும்னு தெரியுது. அப் அப்படி இருக்கும்போது பெத்த அம்மா கிட்ட சொல்றதுக்கு கூடவா கடன் கேட்கணும்? ஏன் அவங்க அம்மா கிட்ட சொன்னா அவங்க என்ன பெரிய பிரச்சனையா இழுத்து விட்டுற போறாங்களா? ஏதோ தான் மனசுல உள்ள பாரம் குறையும்னு நினைக்காம அப்படியே ரோஹிணிக்கு உண்மையா இருக்காங்களாம். மீனா மாதிரி ஒரு முட்டாள எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீட்டுக்கு போனதுமேன்ட்டு சத்யா பேசுறது கூட காதுல கேட்காம அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க. உடனே மீனா அவங்க அம்மா இருந்துகிட்டு, என்னடா என்னமோ பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கா, பேசுறது கூட அவ காதுல விழுகாத மாதிரி கிறுக்குத்தனமால இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா, அக்கா ஏதோ பெரிய பிரச்சனையில இருக்கான்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் அவ இருக்க மாட்டா. கையில பாத்தியா பையும் துணியோட வந்திருக்கா, எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் வீட்டை விட்டு கிளம்பி வரமாட்டா, இப்ப எதுக்காகம்மா வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னடா தெரியும், என்கிட்ட எதுவும் சொன்னாதானே தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போதுக்கு மீனா அப்படின்னு மீனாவை டச் பண்ணி அடிக்கும் போதுதான் மீனாவுக்கு தெளிவே வருது. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், யாரோட வாழ்க்கையிலையும் மண்ணுவாரி போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னடி ஆச்சு, எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு, அம்மா உன்னை என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன், அதை விட்டுட்டு தேவையில்லாம மனசை போட்டு ஒலட்டிக்கிட்டு இருக்காதடி. ஆ பாக்குறவங்களுக்கு நீ வந்து புருஷன் வீட்டுல சண்டை போட்டுட்டு வாழா வெட்டியா வந்துட்ட மாதிரி தான் தெரியும். பா ஆயிரம் பேர் உன்னை ஆயிரம் சொல்லுவாங்க, கடைசி காலத்துல என்னை கஷ்டப்படுத்தாதடி. இதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை குடிகாரித்தனமா மொள்ளமாரத்தனமா இருந்தப்ப கூட அங்கேயே பல்ல கடிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்து இருக்கும்போது இப்போதுக்கு பேக்கை தூக்கிக்கிட்டு வந்தா என்னமா அர்த்தம்? குழந்தை இல்லைன்னு அவங்களே வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாங்க. நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்க, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா, அம்மா மாப்பிள்ளை கிட்ட பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க மீனா இருந்துகிட்டு அப்படியே ரோஹிணிக்கு ரொம்ப பர்ஃபெக்டா உண்மையா இருக்காங்களாம், அதனால ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லாதவ எதுக்குமா இந்த பைக்கட்டெல்லாம் தூக்கிட்டு வர அப்படின்னு சொல்லவும், அதுக்கும் இப்ப என்கிட்ட எதையுமே கேட்காம என்னை கொஞ்சம் தனியா விடுறியா, எனக்கு அப்படியே தலையெல்லாம் வலிக்குது, மண்டை மூளையெல்லாம் அவ்வளோ குத்துது அப்படின்னு சொல்லிட்டு தனி மரமா போய் உக்காந்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்ததுமேன்ட்டு மீனா வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா பாத்தீங்கன்னா முத்துவுக்கு கால் பண்றாங்க. மாமா நீங்க எப்பயும் மீட் பண்ணுவோம்ல அந்த காஃபி ஷாப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லவுமேனு என்னாச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வாங்க மாமா சொல் அப்படின்னு அதுமேன்ட்டு சரின்னு சொல்லிட்டு இங்க முத்துவும் சத்யாவும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா வந்ததுல இருந்து என்னென்னமோ பேசுறா, ஆனா ஏதோ ஒரு பொடி வச்சுதான் மாமா பேசுறா, ஸ்ட்ரைட்டா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. அவ என்னால யாரு வாழ்க்கையும் கெட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறா. அவளுக்கு உங்களை விட்டு பிரிஞ்சு வந்தது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன், எப்படியாச்சும் வந்து எங்க அக்காவை கூட்டிட்டு போயிருங்க மாமா அப்படின்னதும், ஏண்டா அப்படி என்னடா நான் கொடுமைப்படுத்தினேன் உங்க அக்காவை? அவளா தானே போனா, அவளா வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன். இப்போதுக்கு என்னாலலாம் போய் உங்க அக்காவை கூப்பிட முடியாது. ஆம்பளை கௌரவத்தை விட்டு கொடுக்கலாம்டா, ஆனா சும்மா சும்மா உங்க அக்கா வேற யாரோ வாழ்க்கையவோ காப்பாத்துறதுக்கு தான் வாழ்க்கையில தான் தலையில மண்ணு வாரி போடுறது என்னடா நியாயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி யாரா மாமா இருக்கும் அப்படிங்கும்போது அதான்டா எனக்கும் ஒண்ணு தெரியல. வீட்டுல நடக்கிறது எல்லாமே தலைகீழ் தான் மாறி போய் கிடக்குது. முன்னாடிலாம் மீனா இழுத்து வேலை போட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பா. இப்ப அதே வேலைய ரோகிணி ஒண்ணுமே தெரியாட்டியாலும் இழுத்து போட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஏன் மீனாவோட நினப்பு வீட்டுல இருக்க யாருக்குமே வரக்கூடாது, மீனா திரும்பி அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காக அவளோட பிளான் எல்லாம் தெரியாமையா இருக்கேன். இவ என்னடானா கண்டவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு ஏன் பொண்டாட்டி என்னவே சந்தேகப்படுறா. இப்படிப்பட்டவளை வச்சு நான் என்னடா பண்ண போறேன்? இவ பண்றதே எனக்கு சுத்தமா பிடிக்கல. சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறா. ஆயிரம் பேரு ஆயிரம் சொல்லட்டும், புருஷன் மேல பொண்டாட்டிக்கு உள்ள அந்த சந்தேகம் வந்து ஒரு தடவை வந்துருச்சுன்னா அது எத்தனை தடவை ஆனாலும் யாரு சொன்னாலும் அதை கேட்க முடியாது. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி போடுவாங்க. ஏண்டா இவளுக்கு நான் சொல்றது புரிய மாட்டேங்குது. இப்ப மட்டும் இல்ல, இவ எப்பயுமே தான் விருப்பப்படிதான் நடக்கணும்னு ஆசைப்படுவா. பொண்டாட்டி எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அது சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புவேனே தவிர மீனாவை இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே நான் சந்தேகப்பட மாட்டேன். அப்படிப்பட்ட ஆளுடா நானு. அப்படி இருக்கும்போது மீனா இப்ப என்னடானா என்னையவே பிரிஞ்சு தனியா வாழணும்னு நினைக்கிறா. அப்படி என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது? அடுத்தவங்க வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு மீனா எதுக்குடா தான் தலையில மண்ணு வாரி போட்டுக்கணும்? சொல்றத போய் அவகிட்ட சொல்லு. திருந்தி வீட்டுக்கு வர்ற மாதிரி இருந்தா வரட்டும், இல்ல அக்கம் பக்கத்துல இந்த குடிகார குடிச்சுக்கிட்டே இருக்கமோ பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டான்னு எனக்கு முத்திரை குத்திட்டாங்க. அந்த இது உண்மையா இருந்தா இருக்கட்டும். மீனா வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில குடிக்காம நான் ஒரு நல்ல மனுஷனா வாழ ஆரம்பிச்சேன். ஆனா இப்ப அவளே என்னை குடிகாரன்ற முத்திரையை குத்தி விட்டுட்டு போயிட்டா. இதெல்லாம் உனக்கே சரியாதான் படுதாடா, இல்ல உங்க அக்கா பண்றதுதான் சரி, நான் பண்றதெல்லாம் தப்புன்னு தோணுதா அப்படின்னு சொல்லவும், மாமா என்ன மாமா என்கிட்ட போய் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் எங்க அக்காவை விட உங்களுக்கு தான் மாமா சப்போர்ட் பண்ணுவேன். நீங்க தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அவ்வளவு நல்லவங்க நீங்க. உங்களை போய் நான் இப்படிலாம் பண்ணுவேனா? நான் எதுவுமே கண்டவங்க மாதிரி நான் பேச மாட்டேன். நீங்க மனசுல ஒன்றும் வச்சுக்காதீங்க, எல்லாமே நல்லபடியா நடக்குமாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக சரி நான் உங்க ஒரு ஈகோவை விட்டுட்டு எங்க அக்காவை வந்து ஒரு தடவை கூப்பிட்டு பாருங்க அப்படின்னதும், அதெல்லாம் முடியாதுடா, உங்க அக்காவா தானே வீட்டை விட்டு வெளியே போனா, அவளே என்னோட அருமை பெருமை தெரிஞ்சு வீட்டுக்கு வந்தா வரட்டும், இல்லையா வராட்டி அவ அங்கிட்டே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து கிளம்பி போறாங்க. இங்க சத்யாவுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நேரா வீட்டுக்கு போய் முத்து பேசினதையும் முத்து சொன்னதை எல்லாத்தையுமேன்ட்டு இங்க சந்திரா கிட்ட சொல்றாங்க. உடனே உடனேன்ட்டு இங்க மீனாவுக்கு அவங்க ரெண்டு பேரும் தன்னை பத்தி தான் பேசிக்கிறாங்க அப்படின்னு புரியுது. அப்ப சந்திரா இருந்துக்கிட்டு இவளை இப்படியே விட்டா நம்ம வீட்லயே டேரா போட்டுருவோம், எப்படியாச்சும் வீட்டில் அமைதியா நம்ம வச்சிருந்தோம்னா இவ இங்கேயே காலம் முழுக்க இருந்துருவா, அதனால இவகிட்ட நம்ம அன்பை காட்டாம கோபத்தை காட்டி இவளை நம்ம வெளியே அனுப்பணும்டா, இல்லைன்னா நம்மளை தாண்டா ஊரு நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, எப்படியும் இவளை நம்ம வெளியே அனுப்பியே தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் மனசு கேட்காம என்னதான் பண்ணாலும் இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அதை காதுலயே வாங்கிக்காம இங்க மீனா அமைதியா இருக்காங்க. உடனே சந்திரா போய், ஏண்டி நீ சோறு தானே திங்கிற, இல்ல சோத்தை விட்டுட்டு வேற எதையாச்சும் திங்கிறியா? போயும் போயும் இங்க வந்து இவன இவனோட வாழ்க்கை கெடுக்கணும்னு வந்துட்டியா? இம்புட்டு நாள் அங்க இருந்து அந்த வீட்டுல இருக்கவங்க வாழ்க்கையில நீ கெடுத்த, இப்ப இந்த வீட்டுக்கு வந்து இந்த வீட்டுல இருக்க யாருமே நிம்மதி இல்லாம அலையணும்னு நினைச்சுக்கிட்டு வந்திருக்கியா? மரியாதையா சொல்றேன், வீட்டை விட்டு வெளியே போ. எவளோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக உன் வாழ்க்கையை நீ அழிச்சுக்கலான்னு பாக்குற. இங்க சத்யா இருக்காண்டி, இங்க சீதா கல்யாணம் பண்ணிட்டு போய் வீட்டை விட்டு இதனால் வரைக்கும் வந்திருக்காளாடி. ஆனா நீ மட்டும் சும்மா சும்மா பைய தூக்கிட்டு வந்துடுற. ஒரு நல்லது செய்யணும் கெட்டது செய்யணும் அப்படின்னா ஒரு வரமுறை இருக்குது, அதை விட்டுட்டு வரமுறையை தவந்து எனக்கு எல்லாமே இவக தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு கடந்த அம்புட்டு தான். இங்க விருந்தும் மருந்தும் மூணு நாளைக்கு தான். அதை விட்டுட்டு புருஷன் வீடு தான் போய் கெதின்னு வாழாம புருஷனை விட்டுட்டு வந்து இங்க அப்படியே பாசாங்க போட்டுக்கிட்டு அலையாத. பாசாங்க போட்டு போட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்துறேன், இப்ப பாசாங்க போட்டு போட்டு உன் தம்பிக்கு கல்யாணம் ஆகாம நீ பண்ணிவிடணும்னு நினைக்கிறியா? இங்க பாரு, அக்கா கோச்சுக்கிட்டு வந்து இங்க வீட்டுல வாழா வெட்டியா இருக்கிறா, அதனால அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு நாலு பேர் என் புள்ளைய பார்த்து கேவலமா பேசணும். அதுக்காக அதுக்காக தானே நீ அங்க போகாம இங்க வந்திருக்கிற. இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற? இங்க பாருமா, இதுக்கு மேலையும் நீ இங்க இருந்தனா நானே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். பொறுப்பா போய் அங்க பொழப்பு நடத்துற வழியை பாரு. அதை விட்டுட்டு எவனோ ஒன்னு என்னமோ சொன்னானா அதை கேட்டுக்கிட்டு இங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்கிற. இங்க பாரு, அடுத்தவங்க கால் நம்ம வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு ஆயிரம் சொல்லுவாங்கடி. அவங்க சொல்றதெல்லாம் நம்ம காதுல வாங்கிக்கிட்டா நம்ம வாழ்க்கையை தொலைச்சு போட்டு நிக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலையும் உனக்கு புரியலைன்னா உன்ன மாதிரி முட்டாள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க வாழ்க்கைய அவங்க அவங்க பாத்துக்கங்க அப்படின்னு இங்க ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க மீனா அவங்க அம்மா. ஆனா மீனா இருந்துகிட்டு, ஏமா இவ்வளவு நாளா நான் உனக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன்னு சொல்லுமா? சின்ன வயசுல இருந்து இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்ததில்ல. ஆனா இன்னைக்கு என் மனசு சரியில்லைன்னு வந்து கொஞ்ச நேரம் உன்கிட்ட இருக்கணும்னு நினைச்சா நீ ஏண்டி இங்க வந்து இருக்கிறேன்னு என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா பேசுறல்ல. அப்படி என்னமா நான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டேன்? இல்ல இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு அடம்பிடிச்சனா? யாருக்காகவும் நான் எதையுமே கஷ்டப்படுத்தாம வச்சிருந்தேன். ஆனா எல்லாத்தையுமா நீ கஷ்டப்படுத்திட்டலமா என்ன?
ஏம்மா இப்படிலாம் என்னை கஷ்டப்படுத்துகிற, கொஞ்சமா நஞ்சமா நீ தான் என்னோட உலகமேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் என் உலகத்துலையும் என் கனவுலையும் பெரிய மண்ணள்ளி போட்டுடுற. மற்றவங்க மாதிரியாம்மா நான் உன் புள்ள இருக்கேன். உன் புள்ள என்னைக்குமே யாருக்குமே துரோகம் நினைக்காம தான் உண்டு தான் வாழ்க்கை உண்டுன்னு இருப்பா. அப்படிப்பட்டவளை நீ இந்த கேள்வி கேட்குறியே அப்படின்னு இங்கே மீனா அழுதுகிட்டு முத்துவுக்கு கால் பண்ணுறாங்க. முத்துவுக்கு கால் பண்ணி, ஏங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது பெரிய தப்புங்க, நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, இன்னும் உங்களை பிடிக்காம நான் அந்த வீட்டை விட்டு வரல, வீட்டில் பண்ணது எதுவுமே எனக்கு பிடிக்கல, வீட்டில் அங்கேயே இருந்தேன்னா உங்கள் எல்லாரும் கோபமும் என் மேலே திரும்பி இருந்தாங்க, நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன மீனா நீ தப்பு பண்ணிட்ட, என்கிட்ட சொன்னால் அந்த தப்பை நான் திருத்த மாட்டேனா அப்படின்னு வேண்டிட்டு, இல்லைங்க நான் அப்படி ஒன்றும் தப்பு பண்ணலை, என்னால் மற்றவங்க வாழ்க்கை வீணாயிருமோன்னு நான் ரொம்ப பயந்து போய் கிடக்குறேங்க, அதுக்காகத்தான் என் வா நான் வந்து சொல்ல போகிற உண்மையால் மற்றவங்க வாழ்க்கை எதுக்கு வீணாகணும்னு நானே ஒரு முடிவை எடுத்து வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, உன்னை மாதிரி முட்டாள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. யாரோ பண்ண தப்புக்காக நீ எதுக்கு உன்னையே கஷ்டப்படுத்திக்கிற? அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அந்த இதெல்லாமே நீ காதில் வாங்கிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க உனக்கு தான் ரொம்பவே கஷ்டமாக போயிடும். மற்றவங்க சொல்கிறத நீ இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே காதில் வாங்கிக்காதேன்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன். ஆனால் அதையெல்லாம் நீ கேட்காம மற்றவங்களுக்காக உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு நிற்கிற பாத்தியா? நீ கவலைப்படாத, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். அத்தை எதுக்காக உன்னை அப்படி பேசுனாங்க? அத்தை பேசுனது தப்பு, நான் வர்றேன், வந்து அத்தையை உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன், கேட்க வச்சுட்டு தான் நான் உன்னை கூட்டிகிட்டு வருவனேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே மீனா இருந்துக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, எங்கள் அம்மா இப்போ ஏதோ ஒரு மனசு கஷ்டத்தில் பேசிட்டாங்க, அதுக்காக எங்கள் அம்மாக்கிட்ட அப்படிலாமா நம்ம பேச முடியும்? அவங்க பெத்தவங்க, பெத்தவங்களுக்கு பாரமா பிள்ளைங்க ஒரு கொஞ்ச நாள் தான் குறிப்பிட்ட நாள் தான் இருக்கணும். ஆனால் காலம் முழுக்கமும் பெத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு பிள்ளைங்க இருக்கக்கூடாது, இருந்தால் அது ரொம்ப மனசு வேதனையாக போயிடும். அதுக்காகத்தான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சா சரி, இல்லைனா அது எனக்கு தாங்க ரொம்ப அவமானமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, அப்போ நீ ஒரு நல்ல முடிவாக எடுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. முத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி அழுகவும் முத்து வந்து மீனாவை பார்க்கறதுக்காக வராங்க. இங்கே இவங்க அம்மா பேசின பேச்சால முத்து ரொம்ப ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அத்தை இப்படிலாம் பேச மாட்டாங்கன்ற ஒரு பக்கம் நம்பிக்கையும் இருக்கு. அதனால மீனா சொல்றத காதுலயே வாங்கிக்காம, சரி மீனா நான் கிளம்பி போறேன், நீ வா போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. மீனா போய் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னதும், போயிட்டு வர்றியா, இனிமே நீ வரவே வேண்டாம், நீ வந்து இங்க சத்யாவோட வாழ்க்கையை அழிச்சிடாம உன் வாழ்க்கை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவங்க அவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அவங்க அவங்க தாண்டி பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு அவன் என்னை கஷ்டப்படுத்துறான், எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்ற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் உனக்கு. இதுக்கு மேலையும் முத்து மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை உனக்கு அமையவே அமைய மாட்டாரு. உன் வாழ்க்கையை நீ காப்பாத்திக்கணும்டி, அப்போ காப்பாற்றிக்காம அலையாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இதுக்கு மேலே நீயே என்னை விருந்துக்கு கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன். நீ தான் சொன்னியே விருந்தும் மருந்தும் மூணு நாளைக்குன்னு, அந்த மூணு நாளைக்கு கூட எதுக்குமா உன் மகளுக்கு கொடுக்குற? காலம் முழுக்க நான் கஷ்டப்பட்டேன் உனக்காக, இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்காகவும் காலம் முழுக்க கஷ்டப்பட்டேன். ஆனால் யாருமே நான் கஷ்டப்பட்டேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்காக என் வாழ்க்கையை நான் எதுக்கு கெடுத்துக்கணும்? இனிமே இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ தான் ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. தான் பொண்ணு ரொம்ப ரோசக்காரி, அதான் சொன்ன உடனே புருஷன்ட்ட பேசிட்டா அப்படின்னு சந்தோஷமாக இருக்காங்க சந்திரா.